அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக என்னுடைய புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த மாறுபட்ட தீர்ப்பு திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக்கதே அனுமதிங்கிற இந்த முழக்கத்தின் கீழ் இந்த நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கம் என்பது இன்றைக்கு தொடர் போராட்டத்தினுடைய ஒரு தொடர்ச்சி அப்படிங்கிறத இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா ஜனநாயக சக்திகளுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தெரியும். அதில் குறிப்பாக இந்த திருப்பரங்குன்றம் நடவடிக்கையில் இது எங்கேருந்து இந்த பிரச்சனை வந்து துவங்குது, இதை எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கிற வேண்டியது, குறிப்பாக திருப்பரங்குன்றம் மக்களுடைய அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்குது, அவங்கள்ட்ட நீங்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து நீங்கள் குறிப்பாக திருப்பரங்குன்றத்தில் நம்ம எப்படி பார்த்துருப்போம்னா, ஏப்ரல் பிப்ரவரி பதினேழில் தாமு தாமுஎஸ்ஆ சார்பாக ஒரு நோட்டீஸ் வந்து கொடுக்கப்படுது. காவல்துறை நேரடியாக போய் அந்த நோட்டீஸை கொடுக்க விடாமல் தடுத்து அந்த நோட்டீஸை வந்து பிடுங்குறாங்க. அது மிகப்பெரிய ஒரு செய்தியாக மாறப்பட்டுச்சு. ஏன்னு கேட்டால் வந்து திருப்பரங்குன்றத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாயிரும், திருப்பரங்குன்றத்தை நாங்கள் அமைதி காக்கிறோம், அமைதியை விரும்புகிறோம், அப்போ அதுக்காகத்தான் இதெல்லாம் தடுக்கிறோம்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மதுரை வீரன் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறை மிக தீவிரமாக பிரச்சாரத்தை பண்ணக்கூடிய தோழர்களை தடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எப்படி அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, அப்போ அங்கே என்ன மக்கள்லாம் வந்து எப்படி எப்படி இதை பார்க்குறாங்க, என்ன செய்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சிகள் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, மதுரையில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் என்ன பண்ணிக்கிருந்தோம். அப்போ இப்படின்னா நம்ம வந்து ஒரு அனுபவங்களை நாம் வந்து ஒரு ஒரு குறுகிய நேரத்தில் வந்து புரிஞ்சுக்கிற வேண்டியிருக்கு. குறிப்பாக அந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போது நானே அந்த பிரச்சனையில் பல்வேறு வேலைகளுக்கு இடையில தான் அந்த பிரச்சனையை ஒட்டி நம்ம உள்ளே போகிறோம். ஆரம்பத்தில் குறிப்பாக டிசம்பர் இருபத்தி ஆறில் முதல் முதல் தர்காவில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுது. அந்த கூட்டத்தில் நிலைமைகளை பூரா விளக்குறாங்க. நிலைமைகளை விளக்கும்போது குறிப்பாக மதுரைவனுடைய ரோல், மதுரைவனுடைய நடவடிக்கை என்பது முக்கியமாக இருக்குது. எப்படி இன்னைக்கு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எந்த விதமான சட்ட வரம்புகள் எதுவுமே வந்து ஆர்டரே எது எதுவுமே இல்லாமல் வாய்மொழியில் வாய்மொழியில் அந்த ஆடுகோழி பலியிட வந்த குடும்பத்தை தடுத்து நிறுத்தி வாதம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நான்கு மணி நேரம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாதமாக நடந்து, அதற்கு முன்னாடி நடக்க முடியாமல் அந்த பிரச்சனையில் என்ன பண்ணுறாங்கன்னா காவல்துறை மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை பண்ணுறான். இதை வந்து நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி பிஜேபிக்கு தகவல் போயிருது, இந்து முன்னணிக்கு தகவல் போயிருது. இந்து முன்னணி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதிர் எதிர்கோஷ்டியாக வந்து இங்கே இஸ்லாமியர்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து இப்போ கிரியேட் பண்ணி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களும் அங்கே வந்து இந்துக்களும் ஒரு பிரச்சனை உருவாகிற மாதிரி அந்த செய்தி ஆக்குனாங்க. அந்த செய்தி தான் என்ன ஆகுதுன்னா வெளியில் வந்து பிளாஸ் ஆகுது. அதனுடைய தொடர்ச்சியாக அந்த கூட்டம் நடத்தப்படுது.
ஆனால் இன்றைக்கி வந்து அந்த மக்கள்கிட்ட போய் கேட்டோம்னா மக்களை பொறுத்தளவில் எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய பெரும்பான்மையான கருத்துக்கள் எப்படி இருக்குதுன்னா, இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது, எதுவுமே எது கிடையாதுங்க, நாங்கள் வந்து ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். இன்றைக்கி ஆடு கோழி பலியிடக்கூடிய சம்பவங்கள் அந்த நிகழ்ச்சி ஒரு நிகழ்வை பொறுத்தளவில் இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று தான், அது ஒன்றும் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. இது வரைக்கும் வந்து அங்கே நடக்கும் எல்லா நிகழ்ச்சியும் நடக்கும். ஏன் நான் இப்போ நானே வந்து அங்கே போய் சக்கரை பத்தியா வாங்கியிருக்கிறேன், சாப்பிட்ருக்கிறேன், அங்கே ஆடு வெட்டுவாங்க, எல்லாமே செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ம முடி திருத்தக்கூடிய நபராக தோழராக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய ஆடு உரிக்கக்கூடிய பரமசிவம் உட்பட எல்லாருமே தொடர்ந்து வந்து பல ஆதாரங்களை நடவடிக்கைகளை நேரடியாக வெளிப்படுத்துகிறாங்க. அந்த விஷயங்களில் நம்ம பேட்டி எடுக்கும் போது பெரும்பான்மை மக்கள் என்ன சொல்கிறாங்க, பேச்சு பேட்டி கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த விஷயங்களை நாங்கள் உங்கள்கிட்ட வந்து கேட்கல வந்திருக்கிறோம், ஏன்னா வந்து திருப்பரங்குன்றம் மக்கள் என்ன சொல்கிறாங்க, திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெளி வெளியில் வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு, அப்போ நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லும் போது பல பேர் கேட்டாங்க, நாங்கள் என்ன பேசுகிறது, என்ன சொல்கிறது, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. ஒன்றும் சொன்னால் நீங்கள் என்ன யதார்த்தமோ என்ன உண்மையோ அதை மட்டும் நீங்கள் பேசினா போதும் அப்படிங்கிற போது தான் முதல் ஆவணப்படம், குறிப்பாக ஜனவரி இருபத்தி ஒம்பது அந்த பகுதியில் போய் நாங்கள் வந்து சில பேரை பார்க்குறோம். அதில் ஒரு இந்து முன்னணியை சேர்ந்த கட்சியை சேர்ந்த ஒரு நபரே சொல்கிறாரு, இங்கே எல்லாமே இருக்க தான் செய்யுது, அதனால் நாங்களாம் மறுக்கலாம் முடியாது, ஆனால் இந்த பிரச்சனையை வந்து வெளியூர்காரங்க தேவையில்லாமல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய முதல் ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துச்சு. அவர் வெளிப்படையாக சொல்லி தான் வந்து பேசுகிறாரு. இப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அந்த வீடியோவில் பேசக்கூடிய எல்லா பேருமே நாங்கள் எல்லாருமே மாமன் மச்சானா ஒன்றும் அண்ணன் அண்ணன் தம்பியாக எல்லோரும் இங்கே வந்து இயல்பாக தான் நாங்கள் வாழ்கிறோம், இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் எப்படி இயல்பாக இருக்கிறோம் அப்படிங்கிறத அந்த முதல் வீடியோவில் இதெல்லாம் வந்து அவங்க நேரடியாக நம்ம எதுவுமே சொல்லலை, அவங்கள்ட்ட அவங்க இயல்பாக வந்து அந்த வீடியோ பேசுனாங்க. அதில் ஒரு இஸ்லாமியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாத்தனா மதனியா இப்படிங்கிற உறவு உறவு முறையோட நெருக்கத்தோட நாங்களாம் வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறோம். திருப்பரங்குன்றம் என்பது மற்ற மாவட்ட பகுதியை விட ஒரு முன்ம முன்மாதிரியான பகுதி, இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்களாம் இயல்பாக வாழ்கிறோம், இங்கே வந்து ஏதாவது பண்ணிடுவாங்களோ ஏதாவது செஞ்சிருவாங்களோ எங்கிற எங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, அச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கும் போதே கண்ணீரை விட்டாங்க. இதை நாங்கள் எது நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பேட்டியை கொடுத்தாங்க. அப்போ அந்த பேட்டி எடுத்தக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து அந்த பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் மீண்டும் போய் அவங்கள சந்திக்கும் போது அவங்க சொன்ன உணர்வுகள் இருக்கு இல்லையா, அது முக்கியமானது. நாங்கள் ஒரு மிகப்பெரிய முதல் நாங்கள் பேட்டி கொடுக்கும்போது தயங்கினோம், பயமாக இருந்துச்சு, ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு சொல்லி நீங்கள் ஏதாவது செஞ்சிருவீங்களோன்னு நினச்சோம். ஆனால் நீங்கள் இந்த பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் அந்த இஸ்லாமிய சகோதரர்கள், குறிப்பாக அந்த குடும்பங்கள் பல இடங்களில் நாங்கள் போகும்போது எங்களை பார்த்து கை கொடுத்தாங்க. என்னை வந்து உண்மையிலேயே நீங்கள் வந்து உண்மையை சொன்னீங்க, நீங்கள் என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் தெளிவாக சொன்னீங்க, உண்மையிலே மாமா ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி அவங்க கை கொடுத்து அவங்க வந்து எங்களை வந்து பேசுனது ஒரு நெருடலை உருவாக்கிருச்சு. உண்மையிலே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வீடியோ எடுத்த நபர்கள்லாம் போய் பார்த்தோம்னீங்களேன், அப்படியே அவ்வளோ ஒரு உறவுக்காரங்க மாதிரி வந்து மாறிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போனோம்னா இன்றைக்கி வந்து அதில் ஒருத்தர் வந்து வீடியோவில் ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சு நீங்களாம் வந்து வரணும், நீங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள், நீங்களாம் வந்து கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் பேசக்கூடிய எல்லா நபர்களும் ஒரு குடும்ப உறவாக ஒரு நட்பாக மாறினாங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அனுபவமாக பார்க்க வேண்டியது. இன்னொரு விஷயம், அந்த பிரச்சனை வந்து எங்கேருந்து துவங்கப்படுது? குறிப்பாக டிசம்பர் இருபத்தி ஆறு, அதாவது இருபத்தஞ்சில் அந்த ராஜபாளையம் குடும்பம் வருது இல்லைங்களா, அந்த ராஜபாளையம் குடும்பம் வந்ததுனால தான் அந்த பிரச்சனை உருவாச்சா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஆனால் இந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ராமகோபாலன் தலைமையில் ஒரு மிகப்பெரிய துவக்கத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயே சொல்லிட்டாங்க, அயோத்திகளை அயோத்தியை முடிச்சிட்டோம், அடுத்து திருப்பரங்குன்றம்னு சொல்லி. அந்த பிரச்சனை, அந்த மேடை, அந்த பேச்சு நடவடிக்கை தொடர்ச்சி அது என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு நடவடிக்கைகளை வந்து போகுது. அது ஒரு குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் அது தீவிரமாக்கப்படுது. கொரோனா காலகட்டத்தில் தான் அவங்க என்ன நடவடிக்கைகள் எப்படி போகிறாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே தங்குவதற்கான எல்லா வசதிகளும் இருந்ததை இனிமேல் இந்த கொரோனாங்கிற இடத்துல இனிமேல் யாரும் தங்கக்கூடாது, எங்கேயும் இருக்கக்கூடாது, கொரோனா பரவிடும் அப்படின்ற வாய்ப்பை பயன்படுத்தி காவல்துறை அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க கொரோனாவை பயன்படுத்தி. அப்போ ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்க பறிக்க ஆரம்பிக்கிறாங்க, கரண்டை கொடுக்க மறுக்கிறாங்க, அவங்களுக்கு அடிப்படை வசதிகளை செஞ்ச மறுக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இதனால் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கார்த்திகை தீபத்தை பேசிக்கொண்டிருந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பல் ஒரு நல்ல வாய்ப்பாக இதை ஒரு இருந்து பிளான் பண்ணி திட்டமிட்டு இந்த விஷயத்தில் நம்ம இறங்கணும்னு சொல்லி பக்கா பிளானோட இறங்கியிருக்காங்க. அப்போ இங்கே பகுதியில் மக்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு சொன்னால், ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி பிஜேபியை பொறுத்தவரை எந்த செல்வாக்கும் கிடையாது. நீங்கள் தேர்தலை வாக்கெடுத்துறீங்கன்னா கூட அந்த பகுதிகளில் குறைஞ்சபட்சம் முந்நூறு ஓட்டு கூட கிடையாது. அங்கே ஒரு பத்தாயிரம் மக்கள் வாழ்ந்தாங்கன்னா ஒரு முந்நூறு ஓட்டு தான் வாங்குறான். அந்த பிஜேபினா அது யாருன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி ஒரு கட்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தான் அந்த மக்கள் கேட்குறாங்க. என்ன பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு என்ன பிரச்சனைக்காக வந்து அவங்க போராடி இருக்கிறாங்க, இங்கே பல்வேறு பிரச்சனை இருக்குது, இங்கே வசதி தார், அதாவது சாலை வசதி இருக்குது, தண்ணி பிரச்சனை இருக்குது, இந்த வாகனத்தை நிறுத்த விட மாட்டேங்கிறாங்க, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த இந்து முன்னணி இந்த பிஜேபிக்காரங்கன்னா அதுக்காக எங்கே குரல் கொடுத்தாங்க, எங்கே போராடி இருக்காங்க இப்படிங்கிற வாதத்தை தான் அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு அதிமுககார் கூட வந்து பிப்ரவரி நாலு கூட்டத்துக்கு போயிட்டு வந்தவர் கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர்கிட்ட கேட்குறோம், என்னங்க எச் ராஜா வந்து சொன்னாரே நாங்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாற்றுவோம்னு சொன்னாரே, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன, இது சரின்னு நீங்கள் சொல்கிறீங்களான்னு சொன்ன உடனே அப்படியா பேசினாருன்றாரு. இப்படின்னா பேசியிருக்காரா அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு தான் அங்கே நடந்துச்சு. இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, இதெல்லாம் நாங்கள் விரும்பலை, எங்களுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் மாறுதுன்னா அதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய சர்வ கட்சிகளும் வெளிப்படையாக வந்து பேச ஆரம்பித்தாங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா, இது இந்த விஷயத்தை நம்ம வெளியில் பேசும்போது, வெளியில் கொண்டு வரும்போது தான் திருப்பரங்குன்றத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிற முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ராம சீனிவாசன் பேசின அந்த கறி திங்கிறவங்க முட்டா பையன் சொன்னது, அந்த வீடியோவில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு தாயா பிள்ளையாக தான் பழகுறோம், ஒரு இலையில உட்காந்து நாங்கள் வந்து சாப்பிடலை, மற்றபடி நாங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம். ஏன் இங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள், இங்கே இருக்கக்கூடிய ஐயர்கள் நிறையா பேர் கறி கறி சாப்பிடாத ஆளே கிடையாது, கறி சாப்பிடக்கூடிய ஆட்கள் நிறையா இருக்கிறான், ஏன் இந்த இருக்கான்னு சொல்லி மேலே வந்து கையை காமிக்கிறார், மேலே வந்து இருக்கார். இப்படி வெளிப்படையாகவே வந்து அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, அங்கே இயல்பை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த இதில் வந்து என்னங்க இப்படி இந்துக்கள்லாம் முட்டாள்னு சொல்கிறாங்களேன்னு சொல்கிறப்ப அவன் தான் முட்டாள், கரியை திங்கலாம் அவன் இந்துவே கிடையாது இப்படிங்கிற விஷயங்களெல்லாம் வெளிப்படுத்துனாங்க. இது ஏதோ வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்தோம், ஒரு மக்கள்கிட்ட வந்து இதை கொண்டு போனோம், நமக்கு அமைப்புக்கு பேர் ஆகணும், நாளைக்கு நம்ம வந்து பிரபலமாகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இல்லை. உண்மையிலேயே ஆர்எஸ்எஸ் பிஜேபி இதுக்கு எதிராக நாம் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம் கடந்த பல ஆண்டுகளாக. குறிப்பாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலில் உரிய முக்கியமாக பேசப்பட்டது என்ன, பாசிசம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மிகப்பெரிய ஆபத்து இருக்குது, அந்த பாசிசத்தை நாம் வரவிடக்கூடாது, அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுல நாம் ஒரே குரலாக பேசப்பட்டுச்சு. அந்த பாசிசம் அது எப்படி இங்கே வருது, எப்படி உருவெடுத்து தன்னுடைய ஆதிக்கத்தை இங்கே நிலைநாட்டுது அப்படிங்கிறத இந்த திருப்பரங்குன்றம் அனுபவங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துணுக்கமான அனுபவத்தை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா அவனுக்கு மக்கள் செல்வாக்கு கிடையாது, அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை, ஆர்டிஓ, அங்கே இருக்கக்கூடிய தலையாரி உட்பட தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய கமிஷனர்லேருந்து கலெக்டர் வரைக்கும் எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு அங்கே மேலேருந்து உத்தரவு வருதுன்னு சொல்கிறாங்க. ஒரே வார்த்தை அவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை மேலேருந்து உத்தரவு அப்படிங்கிறதா இருக்குது. மக்கள் வந்து பேசுகிறாங்க, ஏங்க இங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னால், ஏய் நீ தேவையெல்லாம் பேசக்கூடாது, உன் வேலையை பாரு, உனக்கு தெரியுமா என்ன நடந்துக்கிட்டு தெரியுமா, நீ எதுக்கு தேவையெல்லாம் உள்ளே வர்ற அப்படின்னு ஒரு கவுன்சிலர் உட்பட மிரட்டுறான். யார்? மதுரை வீரன். அப்போ மதுரை வீரனுடைய நடவடிக்கையை இந்த சம்பவத்தில் மட்டும் நீங்கள் பார்க்க முடியாது. குறிப்பாக இப்போ நடந்தக்கூடிய சமீபத்தில் ஒரு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி கூட குமரேசனுங்கிற ஒரு சிறுபான்மையை சேர்ந்த சகாயம், அவர் வந்து லேண்டு பிரச்சனையில் அந்த குமரேசன் ஆட்டையை போடுறதுக்கு முக்கிய வேலை செய்கிறான். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அவன் எல்லா பேத்துக்கும் நிதி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்து முன்னணி மாநாட்டுக்கு பல வாகனங்களை வந்து ஏற்பாடு பண்ணி வழி அனுப்புகிறான். அப்படிப்பட்ட அந்த குமரேசனுக்கு ஆதரவாக அந்த மதுரை வீரன் என்ன பண்ணுறாரு, அன்டே மூணு மணிக்கு போய் அந்த குடும்பத்தை போய் மிரட்டுறாரு. நீ வந்து வெளியே வர்றியா, நான் உள்ளே வரவா, இப்போ என்ன சொல்கிறேன்றாங்க. இல்லைங்க, அங்கே ஆம்பளை ஆள் இல்லை, நாங்கள் பொம்பளை ஆள் தான் இருக்கிறோம், என் மகன் தான் இருக்கிறாங்க, நீங்கள் போயிருங்கன்னு சொன்னால் அதை கேட்கறதுக்கு அந்த ஆள் தயாராக இல்லை. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அந்த வாதம் நடக்குது. அந்த எல்லாமே சிசி ஃபுட்டேஜில் வந்து எல்லாமே பதிவாகி அந்த சிசி ஃபுட்டேஜை அவர் வெளியிடுறாரு. அவரை சந்திக்கும் போது கூட அவர் என்ன அச்சப்படுறாருன்னா, இந்த பிரச்சனையில் எனக்கு எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட அவருக்கு மேலே அஞ்சு கேஸ் போட்டு வச்சிருக்கான். அதில் பிசிஆர் கேஸ் உட்பட அவர் மேலே போட்டு வச்சிருந்தாங்க. அந்த கேஸ் போது என்னடா எப்படி பிசிஆர் கேஸ் இதில் எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, அவர் டிரைவரை வந்து அவங்க தாழ்த்தப்பட்டவர், இவன் வந்து ஏதோ சொல்லிட்டான்னு சொல்லி அதை ம மையப்படுத்தினா வந்து பல வகையில் அவர் வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. அவர் ஹைகோர்ட் ஆர்டர்லேருந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வரை எல்லாத்தையும் கையை கையில் பக்கா வச்சிருக்காரு. இப்போ மதுரை வீரனுடைய யோகிதை இன்னமும் நிறையா விசாரிக்கும் போது பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து சொல்கிறாங்க, மதுரை வீரன் வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ அநியாயம் நடக்குதுன்னு சொல்லி. இப்படி அதிகார மட்டத்தை பயன்படுத்தி தனக்கு சாதகமாக எல்லாத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறான். இது வந்து என்ன ஆகுதுன்னா, இது ஒரு பேச்சுவார்த்தையில் சொல்கிறாங்க அவங்க பீஸ் கமிட்டி நடவடிக்கையில் கூட, குறிப்பாக கொடி கம்பு ஏற்றுறதுல கூட என்ன பண்ணுறாங்க, அந்த லேடி ஆர்டிஓ வந்து இதற்கு முன்னாடி கண்ணனுக்கு முன்னாடி இருந்த ஒரு லேடி ஆர்டிஓ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எவ்வளோ கொடி ஏற்றுறோம், என்ன விரும்புறீங்கன்னு சொன்னாங்க. வழக்கமாக நாங்கள் கொடியை பார்த்து சந்தனக்கூடு அன்னைக்கு நாங்கள் சாமி கும்பிடுவோம், எங்களுக்கு அந்த கொடி பார்த்தா தெரியணும், அவ்வளோதான். மற்றபடி எங்களுக்கு இத்தனை அடி இத்தனை இது இவ்வளோதான் வேணுன்றதை நாங்கள் விரும்பலை, அந்த கொடி வந்து எங்களுக்கு தெரிஞ்சால் போதும்னு சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பேனா வச்சுக்கிட்டு இவ்வளோ ரெண்டு அடி மேலே தெரிஞ்சால் போதுமான்றாங்க, நாலு அடி தெரிஞ்சால் போதுமான்னு கேட்குறாங்க. இல்லை, எங்களுக்கு ரெண்டு அடி தெரிஞ்சால் கூட போதும்னு சொல்கிறாங்க. இதை பேசிக்கிட்டு இருக்கும் போதே அது என்ன ஆகுது, இவர் ஆர்டர் போடுறதுக்கு அந்த அம்மா வந்து ரெடியாகி கையெழுத்து போகிற நேரத்தில் ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, அந்த ஆர்டரை அப்படியே வந்து கேன்சல் பண்ணுறாங்க. அப்போ அவர் சினிமா படம் மாதிரி நடக்குது. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், இந்த இனிமேல் உங்கள்கிட்ட நாங்கள் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது, நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்போ இதுதான் அங்கே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்போ என்ன பல பேர் நினைக்கலாம், என்ன அங்கே சிறுபான்மையர்களுக்கா நீங்கள் வக்காலத்து வாங்குறீங்க, ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம். ஆனால் இது சிறுபான்மை மக்களுக்கான ஒரு குறி மட்டும் துவக்க துவக்கத்தில் அது அப்படி இருக்கலாம், அது அப்படி தான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணப்படுது, வெளியில் வந்து காமிக்கப்படுது. ஆனால் இது சிறுபான்மை மக்களுக்கான குறி வைக்கப்பட்டதில் இங்கே உள்ள குறிப்பாக மக்களுடைய மத நல்லிணக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒற்றுமை இருக்கு இல்லையா, இதை வந்து அவனுக்கு பிரச்சனையாக இருக்குது. இதை எப்படி சிதைக்கிறது, இதை வந்து நம்ம எப்படி முறியடிக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப தீவிரமாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆர்எஸ்எஸ் குறிப்பாக ஆர்எஸ்எஸ் தீவிரமாக இருக்கிறான். அதை வந்து முறியடிக்கணும்னு சொன்னால் நாம் வந்து இங்கேருந்து அந்த பிரச்சனையை துவங்கணும். அது துவங்குவதற்கான ஒரு வாய்ப்புன்னு சொன்னால் அது தர்கா. அப்போ அந்த தர்காவினுடைய வாய்ப்பை பயன்படுத்தி தான் அந்த பிரச்சனையை துவங்கிருக்கலாம். அப்போ இதில் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நாம் வந்து நம்ம வந்து செக்கு வைக்கணும், இதை முறியடிக்கணும்னு சொல்லி இதை நம்ம வந்து கூட்டமைப்பு ரீதியாகவும் சரி, மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகார கழகம் அமைப்பின் சார்பாகவும் தொடர்ந்து பேசி முடிவெடுக்கப்பட்ட அடிப்படையில் நாம் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியை எந்த இடத்துலையும் நம்ம வந்து செயல்பட விடக்கூடாது. அவன் எந்த இடத்துல வந்து செயல்பட்டாலும் நம்ம அதை வந்து தடுத்து நிறுத்தணும். அவனுடைய அதிகார மட்டத்திலையும் நம்ம வந்து வேலை செய்ய நம்ம வந்து போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு. அவனுடைய நடவடிக்கைகளை வந்து அம்பலப்படுத்த வேண்டியிருக்குன்னு சொல்லி தான் நம்ம வந்து ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் நம்ம வந்து இந்த கடந்த ஐந்து ஆறு மாதங்களாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து நம்ம வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் தொடர்ந்து பல்வ பல நடவடிக்கைகள் போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துச்சு. அதில் கூட சில தோழர்கள் கேட்டாங்க, என்ன தோழர் நீங்கள் வந்து க நிலமை மாற்றிட்டீங்க உங்களுக்கு, என்ன மனு கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு கூட கேட்டாங்க. இல்லை, மனு கொடுப்பது என்பது அவனுடைய நடவடிக்கைக்கு நாம் வந்து ஒரு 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 வழக்கு போடணும்னா ஏதோ பேசிட்டு போனால் வழக்கு போட முடியாது. அந்த வழக்கு போடணுன்றதுக்கு அடிப்படையான ஆதாரங்கள் கொடுக்கணும், தரவுகள் கொடுத்தா தான் அவங்க அடுத்த நடவடிக்கையில் வந்து எஃப்ஐஆர் போட முடியும். அப்போ அந்த எஃப்ஐஆர் போடணும்னா நம்ம அந்த விஷயங்களை போனால் நம்ம கலெக்ட் பண்ணி உள்ளே போய் கொடுக்க வேண்டியிருக்கு. போடலைன்னா இவங்களையும் சேர்த்து நம்ம அம்பலப்படுத்த வேண்டியிருக்கு. அப்படிங்கிற அடிப்படையில் தான் அதிகார மட்டத்துக்குள்ளே போய் நம்ம உணர்ந்து அவருடைய நடவடிக்கைகளை நாம் வந்து கேள்விக்குள்ளாக்கணும். அதில் தான் முதல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பாடல்கள் தடை செய்யப்பட்டுச்சு. அப்புறம் ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் காவல்துறைக்கு ஒரு நெருக்கடி உருவாகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பிப்ரவரி இருபத்தொன்னாந்தேதி நோட்டீஸ் கொடுக்க விட மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக அண்ணா பஸ் ஸ்டாண்டில் இருபத்தி நாலாந்தேதி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நோட்டீஸ் கொடுக்குறோம். இங்கே வந்து ஏன் நீ நோட்டீஸ் கொடுக்குறேன்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஏன் நோட்டீஸ் கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் தடுக்கிற, திருப்பரங்குன்றம் தடுத்துனா அது வந்து அதில் சொல்வதற்கான ஒரு ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே ஏன் தடுக்கிறேன்னு சொல்லி நம்ம வந்து தொடர்ந்து ஒரு அரை மணி நேரம் காவல்துறையோட சண்டை ஒரு வாதம் நடத்தி, நாங்கள் வந்து எந்த இதுக்கு பயப்படுறதில்ல, நீ வழக்கு போட்டுக்கோ இல்லை கைது பண்ணிக்கோ, அதை பற்றிலாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற, அதுக்கு என்ன சட்டம், நீ சட்டத்தை காமி, இல்லைன்னா நாங்கள் ஏற முடியாதுன்னு சொல்லி தொடர்ந்து வாதம் பண்ணதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் மக்கள் எல்லாருமே வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. காவல்துறையை வந்து நெருக்கி பிடிச்ச உடனே காவல்துறை வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பின்வாங்க ஆரம்பிச்சு அப்படியே நீங்கள் சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க. இல்லைன்னு சொன்னால் இங்கே மதுரையிலையும் அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த இடத்துல நீங்கள் நோட்டீஸ் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க கொண்டு வராங்க. அப்போ இந்த இடத்துல எந்த அளவுக்கு அதிகார மட்டத்தில் அவங்களுடைய ஆட்கள் சிந்தனை கொண்டவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த போராட்ட அனுபவம் முக்கியமாக நமக்கு வந்து கொடுக்கப்படுது. அந்த அடிப்படையில் நாம் வந்து இதை பார்க்கணும், இந்த பிரச்சனைகளை. தோழர் மீதா பாண்டியன் அவர்கள், தமிழ் தேச மக்கள் முன்னணி அவர்களை மேடை முன்பு அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்போ இந்த அடிப்படையில் நாம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பல்களை நாம் வந்து இனம் காண வேண்டியிருக்கு. ஆர்எஸ்எஸ் பிஜேபியை நாம் முறியடிக்கணும்னு சொன்னால் பொதுவாக பேசி கொண்டு வந்து அப்படிங்கிறல இந்த திருப்பரங்குன்றம் அனுபவம் என்பது மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுத்துருக்குது. அவனை ஒவ்வொரு இடங்களையும் நாம் எப்படி அடுத்தடுத்து அடிக்க வேண்டியிருக்கு, எப்படி நகல வேண்டியிருக்கு, எப்படி போராட்டத்தை செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா இப்படின்னா நம்ம வந்து செய்யாமல் இருந்தால் இந்த போராட்டம் இவ்வளோ நாளாக நீடிச்சிருக்காது, இன்னமும் நீடிக்க தான் போகுது. ஏன்னா நம்ம பிப்ரவரி நாலாம் தேதி எப்படிப்பட்ட நிலைமையில அவங்க வந்து கொடுக்கப்பட்டாங்க. ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்குன்னு சொல்லி மூணாம் தேதி நம்ம கூட்டமைப்பு சார்பாக நடத்தக்கூடிய நிகழ்ச்சியை நம்ம சரி அவங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, மறுக்க மாட்டாங்க, ம மறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பி நம்ம விட்டனால அவன் என்ன பண்ணுறான், நீதித்துறையில் நீதிபதிகளை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் வச்சு அனுமதி வாங்கி நேரடியாக வந்து பேசப்பட்டுச்சு. அந்த நீதிமன்றத்தில் என்ன பேசுகிறான், கைது செய்யப்பட்ட எங்களுடைய கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் நீங்கள் விடுதலை செய்யணும்னு சொன்னாங்க, அதையும் செஞ்சாங்க. இப்படின்னா நடந்து தான் வந்து அந்த கூட்டத்தில் வந்து ஆள் திரட்டப்பட்டுச்சு. இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அவருடைய நடவடிக்கைகள் வந்து உன்னிப்பாக நம்ம கவனிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஆறாம் தேதி குறிப்பாக வந்து அது மிகப்பெரிய இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகத்திகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பையும் ஒரு எதிர்ப்பையும் வந்து பதிவு செய்யப்பட்டுச்சு. இது நாம் வந்து எல்லாரும் இணைஞ்சு இதை முறியடிக்கணும், இதை போராடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலை என்பது மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா ஜனநாயகத்தின் மத்தியிலையும் ஒரு ஒரு முக்கியமாக பேசப்பட்டுச்சு. இப்படின்னா வந்து இருந்தனால தான் இன்னைக்கு வரைக்கும் நாம் பயணிக்கக்கூடிய நடவடிக்கை என்பது எல்லாராலையும் கவனிக்கப்படுவது. இது வந்து என்ன ஆகுதுன்னா, மதுரை வந்து ஒரு எப்படி முன்மாதிரியாக இருக்குது, பல நடவடிக்கைகளை நீங்கள் துணிஞ்சு தொடர்ச்சியாக பண்ணுறீங்க, தொடர்ந்து செய்கிறீங்க இப்படிங்கிற விஷயங்களை வந்து எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துச்சு. எல்லாரும் இதே மாதிரி நாமளும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலையை ஏற்படுத்தியிருக்கு. அது வந்து நம்ம வந்து ஒரு அனுபவமாக எடுத்துக்க வேண்டியிருக்கு. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு பாசிசத்தை நாம் வீழ்த்தணும்னு சொன்னால் இன்னமும் நாம் நிறையா நம்முடைய அனுபவங்களையும் படிப்பினைகள் நாம் வந்து கற்றுக்கிற வேண்டியிருக்கு, தெரிஞ்சுக்கிற வேண்டியிருக்கு. அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் முருகபக்தர் மாநாட்டில் குறிப்பாக வந்து நம்ம நீதிபதி புகழேந்தியினுடைய நடவடிக்கையை நேரடியாக பார்க்க முடிஞ்சுச்சு. அவர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவோடு நேரடியாக வந்து உட்காந்துக்கிட்டு முருகபக்தர் பக்தி மாநாடு தானே, ஏன் இதை போய் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சீரியஸாக வந்து அதை தடுக்கிறீங்க செய்கிறீங்கன்னு சொல்லி நீதிமன்றங்கள் அவர்களுக்கு சாதகமாக உட்காந்துருந்துச்சு. அந்த இடத்துல நாம் இந்த மாநாட்டை தடை செய்யணும்னு சொல்லி பேசும்போது கூட பல ஆதாரங்களையும் பல தரவுகளையும் நம்ம வந்து கொடுக்குறோம், பேசுகிறோம். ஆனால் அவர்கள் எதையுமே வந்து பொருட்படுத்தவே இல்லை.
அதை வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. சரி, நீங்கள் பேசுகிறீங்களா, பேசுங்க. குறிப்பாக வந்து தோழர் மூத்த வழக்கறிஞர் லஜபதிராய் அவர்கள் இந்த வாதத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் மணி நேரமாக அவர் வந்து பல விஷயங்களை வந்து முன் வச்சார். அப்போ நீதிபதி ஒரு மூத்த வழக்கறிஞர் அடிப்படையில் தான் கேட்டுக்கிட்டாரே ஒழிய மற்றபடி வந்து இந்த விஷயத்தெல்லாம் அவர் அமுல்படுத்தாமலாம் எதுவும் செய்யலை. அவர் வாட்டு கடந்து போய் அவர் வந்து அவர் வேலையை சரி கண்டிஷனோட நம்ம கொடுப்போம், அரசியல் பேசக்கூடாது, ஆன்மீகம் தான் பேசணும் இப்படின்னு சொல்லி அவர்கள்லாம் வந்து வெளிப்படையாக பேச இருந்தாங்க. இப்படி இது ஒவ்வொரு கட்டத்துலேயும் நம்ம வந்து போராடுறது. இப்போ நீதிமன்றம் நீதிமன்றத்தின் மூலமாக இப்போ வந்து வந்திருக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு ஒரு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி கொடுக்கப்பட்டுச்சு. அந்த தீர்ப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி முருகபக்தர் மாநாடு முடிஞ்ச உடனே கரெக்டாக அறிவிக்கிறாங்க. அந்த தீர்ப்பை மாறுபட்ட தீர்ப்பு வருது. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நீதித்துறையில் அவருடைய செல்வாக்கு அதிகாரங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது, அப்போ இதை நாம் எப்படி முறியடிக்க போகிறோம் அப்படிங்கிறதை நாம் வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டியிருக்கு. அதுக்கு நாம் அனைத்து ஜனநாயகத்திலும் நாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான ஒரு தெளிவையும் ஒரு ஒரு கண்ணோட்டத்தையும் ஏற்படுத்துவதற்கான ஒரு அனுபவத்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த குறிப்பாக இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. அந்த அடிப்படையில் இந்த அனுபவங்கிறது எனக்கு வந்து இன்றைக்கி சொல்கிறதுக்கு நேரம் கம்மியாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் நான் பேச முடியும். ஏன்னா அந்த அனுபவங்களை குறிப்பான சில விஷயங்களை தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த பகுதிகளில் எல்லா கடைக்காரங்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா இயல்பாக இருக்குன்றதை சொல்லுவதற்கான சூழல் அங்கே இல்லை. அதுதான் யதார்த்தம். அவங்க வந்து எல்லாருமே உண்மை ஆமாம் இங்கே செய்கிறாங்க அப்படின்னு சொல்வதற்கான ஒரு சூழல் வந்தால் கண்டிப்பாக செய்வாங்க. அந்த சூழலை ஏற்படுத்துவதற்கு நாம் அடுத்த கட்டமாக போராட வேண்டிய அவசியம் இருக்கின்றதான் நாம் இந்த அனுபவத்திலிருந்து பார்க்க வேண்டியிருக்கு. நன்றி.